Hi friends, so இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவில் தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விலாக் பண்ணலான்ட்டு ஸோ நானும் சரவணும் போயிட்டுருக்கோம்.
அங்கே போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக விளாக் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலாகை என்ஜாய் பண்ணுங்கள்.
மணி
ஃப்ரெண்ட்ஸ், போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பத்ரகாளி கோவில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமான அம்மனோட சிலைங்க. பார்க்கும் போதே வந்து அவ்வளோ ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க சிலை.
ஜூம் பண்ணா அந்த அடேங்கப்பா அத்தாடி.
அம்மாடி பாருங்க, பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குங்க. சரி வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். ஓகேங்களா? இது வந்து போகிற வழியில் நமக்கு தெரிஞ்சுது, அதனால் பார்க்கவே அழகாக இருந்தது. அதனால் வந்து நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். ஓகேங்களா? வாங்க திரும்ப நம்ம வந்து வந்த வேலையை பார்ப்போம்.
தம்பி 2 டீ சொல்லு. ஆமாங்க, டீ தான் குடிக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ்,
ஸோ போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
செங்கல்பட்டு டோல்கேட் வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து டீ சாப்பிட்டுட்டு அப்படியே பயணத்தை தொடருவோம். டீ வந்துருச்சு.
ஸோ டீ வந்து குடிக்கலாம்.
டீ நல்லா இருக்கு. இங்கே டோல்கேட் பக்கத்துலேயே இருக்குது ஆவின் பாலகம். இதான் டீ நல்லா இருக்குங்க. ஆனால் விலை தான் கொஞ்சம் நான் 20 ரூபா. நார்மலாக 10 ரூபா, 15 ரூபா ஓகே. 20 ரூபான்றது கொஞ்சம் அதிகம் தான். பட் இருந்தாலும் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது.
டீ நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, குடிக்கணும்.
சாப்பிட்றீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிங்கப்பெருமாள் கோயில் வந்துட்டோம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சிங்கப்பெருமாள் கோயில் வந்து அந்த பக்கத்துலேருந்து திருச்சியிலேருந்து செங்கல்பட்டு ரோடாக வந்தீங்கன்னா செங்கல்பட்டு டோல்கேட் தாண்டி சிங்கப்பெருமாள் கோயில் 3 கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை நகர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், 4-5 கிலோமீட்டர் வருங்க. ஏதாவது மறைமலை நகர்லேருந்து நம்ம தாண்டி வரணும். சென்னையிலேருந்து வந்தால் சென்னையிலேருந்து திருச்சி போகிற ரோட்டில். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சிங்கப்பெருமாள் கோயில் உள்ளே என்ட்ரி ஆகிறோம். கோயில் உள்ள இதான் கோயிலுக்கு போகிற ரோடு. மணி தான் ட்ரைவ் பண்ணிட்டுருக்காரு. நான் வந்து இப்போது வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள்.
இங்கே நிறைய ஃபேமஸான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. உள்ளே போயிட்டாங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமிங்க சிங்கப்பெருமாள் கோயில். அது பாருங்க, பேர்லேயே இருக்குது சிங்கப்பெருமாள். சிங்கப்பெருமாள்னா நரசிங்க பெருமாள். இரண்யன் அழிக்கிறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தார். அந்த நரசிங்க அவதாரமோட இதுவாக தான் இது பண்ணியிருக்காங்க. இதான் கோயிலோட நுழைவு வாயில். இங்கே வந்து பைக் நிறுத்த முடியாது. இப்படி போமணி, ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போமணி. இங்கே பைக் நிறுத்துறதுக்கு அந்த அளவுக்கு இடம் இல்லை. பட்டு அந்த பக்கம் வந்தீங்கன்னா, இந்த பக்கம் அப்படி வந்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குது. யாரோ பூமணி. ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிங்கப்பெருமாள் கோயில் போகிற வழி. பாருங்கள், கோயில் வந்துட்டோம். அங்கே அப்படியே முன்னாடி பைக் நிற்கிதுங்களே, அங்கே வந்து பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மோதிரம், அதுக்கப்புறம் முத்ராட்சம், அதுக்கப்புறம் சாமி ஐட்டங்கள்லாம் நிறைய விற்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. இது என்ன சந்தன கட்டியோ? புத்தகம், பஞ்சாங்கம் அதெல்லாம் விற்கிறாங்க. நல்லா இருக்குது. அக்கா தான் விற்கிறவங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெய் விளக்கு அப்படிங்கிறது ஸோ விசேஷம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு அகல்லையும் விளக்கேற்றுறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தேங்காயிலையும் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஸோ இந்த கேட்டில் வந்து நிறைய பேர் வந்து பேப்பரில் வந்து எழுதி அவங்களோட வேண்டுதல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது மாலையாக போட்டிருக்காங்க. அது இல்லாமல் ஸோ இன்னொன்று சரவணன் இங்கே போகிறேன், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த பூட்டு எதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை பூட்டு போட்டு போயிருக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா முழு விவரம் தெரியல. பட் இருந்தாலும் மக்களோட நம்பிக்கை அப்படிங்கிறது ஸோ இந்த வகையிலும் பார்த்தீங்கன்னா ஸோ வேண்டுதலாக செலுத்திட்டு இருக்காங்க.
வீடு கட்டுறதுக்காக.
வீடு கட்டுறதுக்காங்களா? ஸோ
வீடு கட்டுறதுக்கு தான் வந்து கூட்டு போடுறோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொன்னாங்க அருமையாக. ஸோ வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு பூட்டு போடுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தேங்க்ஸ்மா.
நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்க நரசிம்ம பெருமாள் கோயிலில் தாங்க இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நம்ம தாம்பரத்துல இருந்து திருச்சி அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன் கேப்பில் தாங்க இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. நம்ம பைக்லேயும் வரலாம். ஸோ NH அப்படிங்கிறதால நமக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாமியை சேவிச்சுட்டு வந்துட்டோம். நம்ம சரணோட ரிலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறதுனால நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் தரிசனம் நமக்கு கிடைச்சிது. ஸோ அந்த ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இன்னைக்கு எனக்கும் சரவணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட ரிலேஷன் மூலமாக கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சாமி வந்து பார்த்தோன்னா கிட்டக்க பார்க்குற ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியாது. பட் இன்னைக்கு எங்களுக்கு அது கிடைச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புராண கோயில் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மாண்ட புராணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நரசிம்ம பெருமாள் வந்து ஸோ நரசிம்ம பெருமாள் அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது சுத்தி ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா காடா தாங்க இருந்திருக்கு. இந்த காடுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜாபாலி முனிவர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தவம் பண்ணியிருக்காரு. அவரோட வேண்டுதலுக்கு இணங்கி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இரணியனை வதம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாளா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவேசமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்சி கொடுத்திருக்காருங்க. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் அப்படிங்கிறது ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மருவி இருக்கு. இந்த ஸ்தலம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க நிறைய திருமணம், ஸோ நிறைய சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல வந்து நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆலயத்துல நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லைங்க. ஏன்னா இங்க வந்து அதோட ஸ்தல வரலாறே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகலை இல்லை சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க அறநிலைத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணி தரப்போனாங்க. இருக்க இந்த நரசிம்மர் திருத்தலம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷம் பழமையான கோவிலுங்க. பல்லவர் மன்னரால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்ட கோவில். ஸோ பல்லவர் காலத்து கோவில் கூட சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு மலையை குடஞ்சி தாங்க கட்டியிருக்காங்க. அதாவது இங்க குன்று இருக்குங்க. இங்க அப்படியே சைட்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இது அப்படியே ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலைங்க. ஸோ ஒரு சின்ன குன்று. இந்த குன்றுக்கு நடுவுல தான் பார்த்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்க பார்த்தீங்களா, ஸோ கோவில் இருக்கும். ஸோ அவ்வளோ அற்புதமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த குன்றை குடஞ்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமா கட்டியிருக்காங்க. ஜாபாலி முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு காட்சி கொடுத்த இடம் அப்படிங்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கண் இருக்கக்கூடிய நரசிம்மர் இங்க மட்டும் தான் இருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. நம்ம சிவனுக்கு தான் பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நெற்றிக்கண் இருக்க ஒரே நரசிம்ம பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில்ல இருக்க இந்த நரசிம்ம பெருமாள் மட்டும்தான். இந்த ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கணுமோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பகவானை சேவிச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நரசிம்மர் சம்பந்தமான நிறைய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு பேனர் ஒன்று வச்சிருக்காங்க.
பேனர் வச்சிருக்காங்க.
சரி, நம்ம சரவணன் சொல்லுவாரு.
நரசிம்மரை இஷ்ட தெய்வமாக வழிபடுவர் 8 திசைகளும் புகழ் பெறுவார். எண்ணம், சொல், செயல் நரசிம்மரை வழிபட்டு வர எதிரிகள் காணாமல் போவார்கள். நரசிம்மர் என்ற பெயரை கேட்டாலே கோழையும் பலசாலியாக ஆகிவிடுவார். அப்படி ஒரு சக்தி மிகுந்த திருநாமம் தான் ஓம் நம சிவாய நரசிம்மாய நம. நரசிம்மன் என்றால் ஒளிப்பிழம்பு என்று அர்த்தம். இந்த பிரார்த்தனை ஸ்தலத்தில் ஒரு ஸ்ரீ நரசிம்மரை வேண்டி பலன் பெற்றவர்கள் நேர்த்திக்கடனாக இங்குள்ள துலாபாரம் மூலம் எடைக்கு எடை நாணயங்கள், அரிசி, நவதானியங்கள், சர்க்கரை, வெல்லம், கற்கண்டு, பல வகைகள் காணிக்கையாக செலுத்துகிறார்கள். நரசிம்மர் எங்கெல்லாம் அருள் பெறுகிறாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் நிச்சயம் இருப்பார். அடித்த கை பிடித்த பெருமாள் என்றொரு பெயரும் நரசிம்மருக்கு உண்டு. அதாவது பக்தர்கள் உரிமைகளோடு அடித்து கேட்ட மறு வினாடியே உதவுபவன் என்று இதற்கு பொருள். நரசிம்மருக்கு மிகவும் பிரியமானவை இளநீர், பானகம், பழ வகைகள் மற்றும் புளியோதரை, சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், கற்கண்டு ஆகிய அவருக்கு படைத்து பக்தர்கள் தொடர்ந்து பிரசாதமாக வழங்கினால் நல்ல பலன் பெறும். பக்தர்கள் கிரிவலம் முடித்து முறையே தியான மண்டபத்தில் அமர்ந்து மூலவர் கொடிமரம் தலையையும் நினைத்து வேண்டி பிரார்த்தனை செய்து இங்குள்ள விசேஷம். தொடர்ந்து 9 சனிக்கிழமைகளில் பெருமாளை தரிசனம் செய்து கிரிவலம் வந்தால் துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாறும் என்பது இந்த கோவிலின்
சிறப்பு.
சிறப்பு. இது பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயத்தை வந்து பேனராக வச்சிருக்காங்க. உண்மையிலே வந்தீங்கன்னா நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக பேனராக தான் இருக்குது. நல்ல நல்ல விஷயம் தான் இருக்கு. மக்கள் இங்க வந்து ஏதோ எழுதியிருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீகமான அதிசய குணம் படைத்த மரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மரத்தை சொல்றாங்க. இங்க பார்த்தாலே தெரியும், நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு ஸோ அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய காணிக்கையெல்லாம் செலுத்தியிருக்காங்க. அதாவது குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த மாதிரி தொட்டிலாம் கட்டியிருக்காங்க. இது இல்லாமல் நிறைய கயிறுலாம் வேற கட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயமான ஒரு மரம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கோலம் அப்படி இல்லைன்னா அழிஞ்சல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழியில இதை பத்தி நிறைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு அதிசயமான மரம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சூப்பரான விஷயம். ஸோ இந்த வீடியோ மூலமா நீங்க பார்க்கறதுங்கிறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
மணி, இங்க வந்து இன்னும் ஃபேமஸான ஒரு ஐட்டம் இருக்கு இங்க.
அடுத்து
என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னன்னு சாப்பாடு தானே.
அது நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆமா ஆமா மணி, சாப்பாடு தான்.
அதேதான்.
இங்க வந்து மிளகு தோசை, அதாவது சாமிக்கு மிளகு தோசை தான் படைப்பாங்களாம். மிளகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான தோசை வந்து பிரசாதமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம வந்து இப்போ சாப்பிட போறோம் அடுத்தது.
ஓகே, பசி எடுக்குது.
ஓகேவா? அதுதான். ஆமா, காலையில் டிஃபனு இன்னைக்கு இங்கே தான். அதுவும் தோசை தான், அதுவும் பெருமாளோட தோசை.
ஸோ இன்னைக்கு எப்படி பெருமாள் கிட்ட வந்து பார்த்தோன்னா பக்கத்துல போயிட்டு சேவிக்கிற பாக்கியம் கிடைச்சதோ அதே மாதிரி இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு மாத்திரம் கிடைக்குது.
ஆமா, உண்மையிலே உள்ள போயிட்டு வரும்போது ஒரு பெரிய, அதாவது கிட்ட போய் சாமி பார்க்குற பாக்கியம் எனக்கு வந்து என் சொந்தக்காரர், ஆமா, என் சொந்தக்காரர் ரஞ்சித்துன்னு இருக்காரு, இங்க வேலை செய்யறாப்புல.
என்னோட வாழ்நாள்லயே இதுதான் வந்து பார்த்தோன்னா முதல் முறையா.
அவரோட உதவியால தான் வந்து உள்ள பார்த்தோம். அதுவும் கிட்டக்க பார்த்தோம் சாமியை. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மணிக்கு அதை விட எக்ஸைட்டிங் ஆயிட்டாரு. ஓகேங்களா? வாங்க அப்படியே கோவிலை சுத்திட்டு நம்ம வந்து பிரசாதத்தை சாப்பிடுவோம்.
ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்பெருமாள் கோயில்ல இருக்க மலையை கிரிவலம் வருவோம். வாங்க, நம்ம கிரிவலம் வந்துட்டு இருக்கோம். பெருமாள் கோயில்ல கிரிவலம். இங்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய மலை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. குன்று தான். ஈஸியா பார்த்தீங்கன்னா சின்னவங்களாம் ஏறலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கு. அதை நீங்களே பார்ப்பீங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏறி இறங்கிட்டு இருக்காங்க.
தண்ணி குடிச்சுக்கலாமா? தண்ணி வாங்கிக்கலாமா? கிடைக்காத பொருளா?
இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இறங்கக்கூடிய அளவுலாம் இருக்கு. ரொம்ப பெருசா நெட்டா கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் எதுவுமே இல்லை. ஈஸியாக ஏறணும். இப்போ ஈஸியாக இறங்கி வந்துட்டோம். ஸோ கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு ஸோ இங்கே இருக்க நரசிம்ம பெருமாளை சேவிச்சிடுவோம். ஸோ இங்கே பாருங்க, கிரிவலம் முடிச்சுட்டு வந்ததும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்தாங்கமா விழுந்து கும்பிடணும் அப்படிங்கறத குறிப்பிட்ட வகையில ஒரு சூப்பரான கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. அதை பார்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தத்ரூபமா ஒரு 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 ஆள் வந்து பார்த்தீங்கன்னா படுத்து வணங்கிட்டு இருக்க மாதிரி தாங்க இருக்கு. ஸோ அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெருமாள் கோயிலில் இருக்க மாதிரி லட்டு, அல்வா, அதிரசம், ஓட்டை வடை, முறுக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இந்த கோயிலில் இன்னும் ஸ்பெஷல் இருக்குங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான் மிளகு தோசை. வாங்க வாங்கலாம். இது என்ன இது?
இது வந்து பொடி, மிளகா பொடியா?
ஆமாம், இது மிளகா பொடி. ஐயா இது ஐயா
அது
புளி கரைச்சி,
புளிக்கரைசல், அதாவது புளியோதரைக்கு நம்ம வீட்டில் ரெடிமேடாக பண்ணோம்னா அதை வாங்கி போயிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிடணும்.
புளியோதரை. ஓகே,
சூடா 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 மிளகு தோசை
சூடா வந்துருச்சு. ஸோ இங்கே பாருங்க, காலி ஆயிடுச்சுன்னு பார்த்தோம், ஆனால் சுட சுட வந்திருக்கு.
ஐயா தான் கொடுத்துட்டு இருக்காரு.
ரெண்டுங்க ஐயா, சாப்பிடுதான் ஐயா.
கொடுத்துட்டான்.
இந்த வாங்கிட்டேங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சரவணுக்கு எனக்கும் சேர்த்து 2 தோசை வாங்கிட்டோம். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ்,
மணி மணி தோசை பாத்தியா? இங்கே பாத்தியா? இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து, அதுக்கப்புறம் ஜீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு கலவை பண்ணியிருக்காங்க. இது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? மேலே வந்து மிளகா பொடி மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. அது தொட்டு சாப்பிடணும் போல.
அது மிளகா பொடி, மிளகா பொடியே தான்.
மிளகா பொடியே தானா? சரி சாப்பிடுமா?
சாப்பிடுவோம்.
நல்லா அந்த மிளகா பொடியை டிப் பண்ணி
காரசாரமாக இருக்குதா?
பெருமாள் கோயிலில் தோசை சாப்பிடுறது உண்மையிலேயே இங்கே தான் பார்க்குறேன். பெருமாள் கோயிலில் தோசையா?
பெருமாள் கோயிலில் தோசையா?
பெருமாள் கோயிலில் தோசையா?
தோசை வேணும்னா எஸ்பி கோயிலில் இருக்க நரசிம்ம பெருமாள் கோயில் வாங்க, தோசை கிடைக்கும்.
அதுவும் மிளகா பொடியோட கிடைக்கும்.
சரவணா, டேஸ்ட் எப்படி இருக்குது?
அல்டிமேட்டாக இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. மணிக்கு வந்து இப்போ வாயும் பதைக்குது, கையும் பதைக்குது.
இல்ல, நீ எப்ப சாப்பிட்டு முடிப்போன்னு பார்த்துன்னு இருக்கிற. அடுத்து நான் சாப்பிட்டோம்
இல்லை ஃப்ரெண்டு கேமரா போடுவேன்.
போட்டுருவோம்.
ம்
பாருங்க, என்னை ஒரு கையில வந்து பார்த்தோன்னா தோசையும் ஒரு கையில போனை பிடிக்க விட்டுட்டு அந்த மனுஷன் பண்ற வேலைய
நல்லா இப்படி பார்த்துட்டு
பார்த்து பசிக்குதியா, சீக்கிரம் சாப்பிடியா. இங்க பாருங்க, தோசை கூட ஆறி போச்சுங்க. சுட சுட வந்துங்க தோசை.
என் தோசை தீர்ந்து போச்சு. இப்போ கொடுத்தது வந்து எதுக்குன்னா அடுத்த தோசை பங்கு போடுறதுக்கு.
இங்க வந்து ஆட்டோ போடுறதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. காரசாரமா சூப்பரா இருக்குங்க தோசை. அப்படியே சரவணன் கிட்ட போனை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்.
தோசை கொடுப்பாரான்.
இந்தா இந்தா சாப்பிடு, தராமலாம் ஏமாற்ற மாட்டேன்.
நல்லா இருக்குப்பா, உண்மையிலேயே சூப்பரா இருக்குல்ல.
சுட சுட சாப்பிட்றது சூப்பரா இருக்குங்க.
வந்து ஃபர்ஸ்ட் தரிசனத்தை முடிச்சுட்டு, அதுவும் சிறப்பு தரிசனத்தை முடிச்சுட்டு அழகா கிரிவலம் வந்துட்டு இந்த மாதிரி தோசை சாப்பிடும்போது
ஆஹா, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அருமை.
இதுக்கு மேல என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு?
இதாங்க சொர்க்கம். அதுவும் நல்லா பசிக்கிற டைம்ல சுட சுட இந்த மாதிரி ஒரு தோசை சாப்பிடுறது
ரெண்டாவது தருவானா.
ஆமா சூப்பரா இருக்குங்க.
கிளைமேட்டும் நல்லா இருக்கு. அதாவது மற்ற கிரிவலத்தெல்லாம் போனீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரே வெயில் அடிக்கும். ஆனால் இங்கே வந்து ஃபுல்லாக நிழல் கூட போட்டு ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு கிரிவலம் வரா மாதிரியோ ஒரு வெயிலில் சுற்றுற மாதிரியோ தெரியல. நம்ம திருவண்ணாமலைலாம் போனீங்கன்னா வெயில் அடிக்கும், ஆனால் கிரிவலம் வர்றது ரொம்ப நல்லது. பட் இருந்தாலும் வெயில் அதிகமாக இருக்கும். பட் இங்கே அது இல்லை. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஏன்னா எங்க சுத்தி வந்து பார்த்தோம்னா நிறைய மரம் இருக்கு. அதெல்லாம் மேல வந்து பாத்தீங்கன்னா ஷீட்லாம் போட்டிருக்காங்க.
ஒரு அமைதியாக வந்து போகணுன்னா ஒரு அருமையான இடம். இங்கே சென்னையை சுற்றி இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லாரும் மணியால் பேச முடியல, வாயில தோசை இருக்கு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசுவேன் ஒரு சரவணன் பேசுவேன்.
உண்மையிலேயே நல்லா இருக்கு மணி.
அதே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன திருப்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிடைச்சதுங்க.
ஒரு
அதுவும் தமிழ்நாட்டிலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்போம். நீங்க இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பு எல்லாமே நீங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத எங்க சேனல் சார்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறோம்.
ஃபேமிலியோட மெயினா ஃபேமிலியோட வாங்க. இங்க வந்து ஃபேமிலியோட வந்தா ரொம்ப ஒரு அமைதியோட ஜாலியா ஒரு கோயிலுக்கு எங்கேயோ போற இடத்துக்கு கோயிலுக்கு வரலாம். அந்த மாதிரி ஒரு சென்னை சுத்தி இருக்கிறவங்க இங்க வந்து யூஸ் பண்ணிக்கிங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரிசனம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
பிடிச்சிருக்கோம்.
நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.
Bye, thank you.